வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு நாங்க அமெரிக்கன் சிட்டிசன். எழுதியவர் சரஸாசூரி அவர்கள். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போகலாமா? ஒருத்தருக்கு எத்தனை கிலோ கொண்டு போகலான்னு சரியாக கேட்டியா? அம்மா, இதோட 20 தடவை இதே கேள்வியை கேட்டுட்டேன். 2 சூட்கேஸ் தான் கணக்கு. ரகு, ஒரு பாட்டில் மாகாளி கிழங்கு போட்டு வச்சிருக்கேன், மறந்துட்டேன். அம்மா, ஒரு துண்டு மாங்காய் கூட வைக்க இடம் இல்லை, ப்ளீஸ் ஆளை விடு. ஏ சுஜா, அவனை இப்படி படுத்துற? கஸ்டம்ஸில் அவனோட சூட்கேஸை திறந்து பார்த்தா படிக்க வந்தியா இல்லை சாப்பிட வந்தியான்னு கேட்க மாட்டானா? அதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். கலா சொன்னா, அவ பொண்ணு சிக்காகோ போனபோது கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் வடுமாங்காய் பேக்கெட்டை எடுத்து காட்டி baby mango pickle goes well with rice நோன்னு சொன்னானா. இதெல்லாம் அவங்களுக்கு இப்போ அத்துப்படி, ஒன்றும் சொல்ல மாட்டான். அதான் மூக்குப்பொடி தவிர சகல வித பொடியும் பேக் பண்ணி கொடுத்துருக்கியே, போதும் விட்டுடு. இப்போ ஆனந்த் அவர் பங்குக்கு ஆரம்பித்து விட்டார். டிக்கெட், பாஸ்போர்ட் எல்லாம் பத்திரமா செக் பண்ணிக்கோ. கொஞ்சம் பணத்தை சூட்கேஸில் வை, கொஞ்சம் மட்டும் கையில் வச்சுக்கோ. 2 பாஸ்போர்ட் காப்பி வச்சிருக்கேன். அவர் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போனார். ரகு என்ற ரகுவரன் அதை காதில் வாங்கி கொண்டதாய் தெரியவில்லை. யாரோ நண்பனுடன் அஜித்தின் புது படம் பற்றி பேசி கொண்டிருந்தான். டேய், போதும் பேசினது, 3 மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும். ஆனந்த் சுஜாதாவின் ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு ரகு என்ற ரகுவரன். இந்த மாதிரி கூட பிள்ளை இருப்பானா என்று கேட்க வைப்பவன். படிப்பை தவிர அஜித் படம் தவிர வேறு எதுவுமே தெரியாது. இப்போது MITயில் முழு உதவித்தொகையுடன் மேல் படிப்பு. கொஞ்சம் எடுப்பான பல், சோடா பாட்டில் கண்ணாடி, இதெல்லாம் பற்றி சிறிதும் கவலைப்படாத சமத்து பையன். முதல் முறை விமான பயணம். பார்த்து போடா, செக்இன் பண்ணிட்டு வந்து சொல்லிட்டு போ, நிறைய நேரம் இருக்கு. சரிப்பா. சுஜாவுக்கு இருப்பே கொள்ளவில்லை. இவ்வளவு நேரமா? பாஸ்போர்ட் எடுத்துக்க மறந்துட்டானோ? கவுண்டரில் நிற்கிறானான்னு பாருங்கோ, பெட்டி வெயிட் கூட இருந்திருக்குமோ? நீ தான் அமெரிக்காவில் எல்லாரும் பட்னி இருக்கா மாதிரி ஊர்பட்ட சாமான அமுக்கி அமுக்கி வச்சு மூடினியே. மாற்றி மாற்றி இவர்கள் சண்டை போட்டு கொண்டிருக்கும் போதே கட்டை விரலை உயர்த்தி காட்டியபடி வெளியே வந்தான் ரகு. All set. 2 பேர் கண்ணிலும் கண்ணீர் முட்டிக்கொண்டு நின்றது. ஒரு வருஷம் போனதே தெரியவில்லை. இதோ ரகுவரன் லீவில் வருகிறான். அப்பா, பிளேன் லேண்ட் ஆயிடுத்து. எப்படியும் இமிகிரேஷன் கஸ்டம்ஸ் முடிஞ்சு வர 1 மணி நேரம் ஆகும். I love you daddy, love you mom. அதோ ரகு ரொம்ப இழைச்சிட்டானே குழந்தை. கொண்டு போன சூட்கேஸை வைத்து தூரத்திலேயே அடையாளம் தெரிந்துவிட்டது. நிஜமாலுமே பாதியாகி விட்டான். பல் நன்றாகவே நீட்டிக்கொண்டிருந்தது. என்னப்பா துரும்பா இழைச்சிட்டியே? சாப்பிடக்கூட நேரம் இல்லைம்மா, சமைச்சாதானே, சாண்ட்விச்லேயே காலம் போகிறது. அம்மா, உன் சாப்பாட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
படிப்பெல்லாம் நல்லா போகிறதா? பண கஷ்டம் ஏதாவது இருக்காப்பா? கேம்பஸ் ஜாப் இருக்குப்பா. இருந்தாலும் தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு தான். ஆனால் சூப்பர் யூனிவர்சிட்டி, அதில் படிக்க கொடுத்து வைக்கணும். 1.5 வருஷத்துலேயே முடிக்கலான்னு இருக்கேன். ஒரு வாரம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்று முகமே மறந்து போச்சு. அப்பா, எனக்கு முக்கியமான 2 உதவி பண்ணணும். பல் டாக்டர் கிட்ட போகணும், பிரேசஸ் கண்டிப்பாக போட்டுக்கணும், அப்புறம் கண்ணுக்கு லேசர். அமெரிக்காவில் மில்லியனரிஸ் கூட யோசிக்கிற விஷயம். இங்கேயே 3 லட்சம் சுலபமாக ஆயிடும். வேலைக்கு போனதும் திருப்பி கொடுத்துருவேன்ப்பா. Sorry to trouble you. ஆனந்துக்கு பக்கென்றது. திடீரென்று 3 லட்சத்துக்கு எங்கே போவது? இவன் லீவுக்கு வராமலேயே இருந்திருக்கலாமோ? பணத்துக்கும் பாசத்துக்கும் நடுவில் ஊசலாடும் தந்தை மனம். பாவம், குழந்தை வாயை திறந்து ஒன்று கேட்டதில்லை. நீ பண்ணிக்கோப்பா. ஹெட் ஆஃபீஸிலிருந்து சாங்ஷன் ஆகிவிட்டது. அப்புறம் அப்பீல் ஏது? அப்புறம் குளிருக்கு கோட், 4 ஜீன்ஸ், ஷூஸ் எல்லாம் சேர்ந்து மொழி பிதுங்கியது. நல்ல வேளை சீக்கிரம் படிப்பை முடிப்பதில் குறியாயிருக்கிறான். எவ்வளவு செய்தாலும் தகும். நாட்கள் நகர்ந்தன. சீக்கிரம் வாங்க. வாட்ஸ்அப்பில் ரகு. அம்மா அப்பா, குட் நியூஸ். நான் MS 3 மாதம் முன்னாடியே முடிச்சிட்டேன். உடனே மெக்கின்ஸில் வேலை. இப்போ வர முடியாது. வேலையில் சேர்ந்து 6 மாதம் கழித்து HIP visa stamp வாங்க வரணும். நீங்கள் கிராஜுவேஷனுக்கு கண்டிப்பாக வரணும். முதல்ல பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. கிராஜுவேஷனுக்கெல்லாம் போக முடியவில்லை. நாளைக்கு ரகு வருகிறான். என்ன இவ்வளவு நேரம்? இத்தனை நேரம் வந்திருக்கணுமே. ஹாய் டேட். 2 பேரும் எங்கே பார்த்துட்டு இருக்கீங்க? இவன் நிச்சயம் ரகு இல்லை. ஆள் கும் என்று 6 கிலோ நிச்சயமாக கூடியிருக்கும். டைட் டிஷர்ட், ரேபான் கூலர்ஸ், தள்ளுவண்டியில் 2 அமெரிக்கன் டூரிஸ்டர் சூட்கேஸுகள். அரவிந்த் சாமி சாயல் எப்படி வந்தது? முன்னாடி லேசாய் வழுக்கை ஆரம்பித்திருந்தது. முகம் பளபளவென்று. இவன் நம்ம ரகுவா? அம்மா என்ன இப்படி இழைச்சு? அப்பா நீங்களும் தான். ரகுவுடன் ஒட்டி கொண்டு பின்னாடியே ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். ஏறக்குறைய ரகு வயசு இருக்கும். ஒல்லியான தேகம், ஜீன்ஸ் டிஷர்ட், ஒட்ட வெட்டிய முடி. பார்த்தால் பையனா பெண்ணா என்று யோசிக்க வைக்கும். டேட், இது சுருதி, என்னோட MITயில் படிக்கிறா. தலை முழுக்க மூளை. போகிற வழியில தான் வீடு. நாம் ட்ராப் பண்ணிட்டு தான் போகிறோம். Okay. Hello aunty, hello uncle. காரில் கிடைத்த விவரங்கள். சுருவின் அம்மா ஒரு மகப்பேறு மருத்துவர். தனியாக கிளினிக் வைத்திருக்கிறாள். பிரில்லியன்ட் என்று பார்த்ததுமே தெரிந்தது. அப்பாவை பற்றின விவரம் இல்லை. 2 பேரும் ஏதோ பேசி சிரித்து கொண்டே வந்தார்கள். சுஜாவுக்கு லேசாய் வயிற்றை கலக்கி பாத்ரூம் போக வேண்டும் போல் இருந்தது.
ஆனந்த் ஒன்றையும் கண்டுகொள்ளாமல் டிரைவருடன் மோடி ஜெயிப்பாரா என்று சீரியஸாக பேசிக் கொண்டிருந்தார். இல்லை என்றால் அவனுக்கு தூக்கம் வந்துவிடும் என்பது ஆனந்தின் லாஜிக். அண்ணா நகரில் ஒரு பெரிய வீட்டின் முன்னால் வண்டி நின்றதும், bye, thank you aunty and uncle, bye Varan, நாளைக்கு கூப்பிடுறேன் என்ன? சுரு உள்ளே போனதும் முகப்பேர் போங்க என்றான் ரகு. ரகு, அவ என்னமோ சொன்னாளே, வரனா? ஆமா டேட், என் பேர் இப்போ AR வரன், அதாவது ஆனந்த் ரகுவரன். இதுதான் ஈஸியாக அவங்களுக்கு வாயில நுழையுது. என்னமோ AR Rahman தம்பி மாதிரி இருக்கு. அவ பேரு சுருக்கமாக சுரு. சுரு பேருக்கேற்ற மாதிரி சுறுசுறுப்பு. அடிக்கடி வந்து போனாள். நேராய் சமையலறைக்குத்தான் வருவாள். கிச்சன் மேடை மேல் சுவாதீனமாய் ஏறி உட்கார்ந்து கொள்வாள். ஆன்ட்டி, எங்கள் அம்மா சமைச்சு பார்த்ததே இல்லை, பாவம் அவங்க நேரத்தில் சாப்பிட்டு கூட பார்த்ததில்லை. Hospital, clinic, patients patients. Varan எவ்வளோ நல்லா சமைக்கிறான், ஒரு வத்த குழம்பு பண்ணுவான் பாருங்க, ரெண்டு பேரும் 4 நாள் வச்சு சாப்பிடுவோம் என்று சொன்னவள் நாக்கை கடித்து கொண்டாள். எனக்கு ஏதோ சரியில்லாத மாதிரி இருந்தது. ரகு இந்த தடவை 2 பெட்டி நிறைய பாதாம் பருப்பு, முந்திரி, முகத்துக்கு cream, perfume, after shave, table mat, ஆனந்துக்கு காலணிகள், டிஷர்ட்ஸ், இன்னும் என்னென்ன உண்டோ எல்லாமே. இந்தியா அமெரிக்கா போன மாதிரி இப்போ அமெரிக்காவே இங்கே. எல்லாம் டாலர் படுத்தும் பாடு. அப்பா, உங்களுக்கு ஒரு கார் வாங்கலான்னு இருக்கேன், என்ன மாடல் பிடிக்கும்னு சொல்லுங்க. ரகு, தயவு செய்து கார் எல்லாம் வேண்டாம், என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது. ஃபோன் பண்ணால் ஊபர், ஓலா, முன்ன மாதிரி ஒரு கஷ்டமும் இல்லைப்பா. பிள்ளையின் பாசம் அவரை ரொம்பவே நெகிழச் செய்தது. ஆனந்த், நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களா? சுரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தெரியல. அவங்கிட்ட கேட்க பயமாக இருக்கு. இதற்கு 2 நாளில் விடை கிடைத்தது. அம்மா, நானும் சுருவும் அமெரிக்கா போனதும் ரிஜிஸ்டர் திருமணம் பண்ணிக்கலான்னு இருக்கோம். அவளுக்கு கோல்ட்மேன் சாக்ஸில் வேலை, சம்பளம் மட்டுமே 50 லட்சம், போனஸ் வேற. இங்கே கல்யாணம் பண்ணிட்டா விசா பிரச்சனை. ஞாயிற்றுக்கிழமை அவள் அம்மாவை கூட்டிகிட்டு ரெசிடென்சி வரேன்னா நமக்கு மட்டும் ஒரு சின்ன பார்ட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 6 மாதம் கழித்து உங்கள் இஷ்டம் போல் எங்கே வேணாலும் கல்யாணம் வச்சுக்கலாம். ஆனந்த், எனக்கு வேடிக்கையாக இருக்குது. முதல்ல கல்யாணம், அப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணணுன்னா பண்ணலாம், அப்புறம் சேர்ந்து வாழ்க்கையை தொடங்குறது தானே வழக்கம். இப்போ முதல்ல லிவிங் டுகெதர், அப்புறம் ரிஜிஸ்டர் திருமணம், அப்புறம் போனால் போகிறதுன்னு அப்பா அம்மாவுக்காக கல்யாணம். சுஜா, அது அந்த மண்ணோட மகிமை. நம்ம கலாச்சாரம் மாதிரி தனி மனித சுதந்திரம் அவங்க கலாச்சாரம். டாலர் மட்டும் வேணும்னு சொன்னால் எப்படி? பையனை அனுப்பும்போது நான் இதையும் தான் எதிர்பார்த்தேன். அதனால் எனக்கு ஒன்றும் அதிர்ச்சியாக இல்லை. அவனுக்கு சுருவை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளுக்கும் அவங்கிட்ட அதே பிரியம். இதுக்கு மேலே வேற என்ன வேணும்?
2 தடவை அமெரிக்க விஜயம், நயாகரா நீர்வீழ்ச்சி, லிபர்டி சிலை, பார்க், கிராண்ட் கேன்யன், ஒரு இடம் பாக்கி இல்லை. வரும்போதெல்லாம் iPad, tablet, laptop, pendrive, வீடு முழுவதும் அமெரிக்கா அமெரிக்கா. அப்பா, உங்கள் 2 பேருக்கும் கிரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கேன். ஆன்லைன்லேயே ஃபார்ம் எல்லாம் பூர்த்தி பண்ணி அனுப்பிடுங்க. இதில் ஆனந்துக்கும் சுஜாவுக்கும் கொஞ்சம் கூட விருப்பமில்லை. ஆனந்தின் அம்மா 90 நெருங்கிவிட்டாள். 3 பையன்களும் மாற்றி மாற்றி பார்த்து கொள்ள ஏற்பாடு. கிரீன் கார்டுக்கு அமெரிக்காவில் சேர்ந்தாற்போல் இருக்க வேண்டியிருக்கும். இப்பவே தம்பி ஆரம்பித்து விட்டான். ஒவ்வொருத்தரா கேட்டுட்டு போங்க, கவர்மெண்ட் வேலை, நாங்கள் எங்கே போகிறது? அம்மாவும் ஒவ்வொரு தடவையும் ஆனந்த் அடுத்த தடவை நீ வரும்போது நான் இருப்பேனோ இல்லையோ என்று இமோஷனல் பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்து விட்டாள். இதெல்லாம் தெரிந்தோ என்னவோ சுஜாவுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காமல் அவளுடைய பெற்றோர்கள் கைலாய சிட்டிசனாகி 4 வருஷம் ஆகிறது. மேன்ஹாட்டன் சுஜாவுக்குத்தான் பொழுது போவது கஷ்டமாய் இருந்தது. ரகுவும் சுருவும் வருவதும் போவதுமாய் பார்த்து பேசவே நேரமில்லை. ஆனந்துக்கு கேண்டியும் டாஃபியும் வாக் கூட்டி போகவே நேரம் சரியாக இருக்கும். சுருவின் செல்ல நாய்க்குட்டிகள் விட்டால் லைப்ரரி. சுஜாவுக்கும் வேலைக்கு போகவில்லை என்று ஒரே குறை. அவளுக்கு தெரிந்ததெல்லாம் வாய்க்கு ருசியாய் சமைப்பது, குழந்தைகளை பார்த்து கொள்வது. பேபி சிட்டிங் பண்ண போறேன் சுஜா சொல்லிவிட்டாலே ஒழிய ஒன்றும் சரிப்பட்டு வரவில்லை. ஆனால் சீக்கிரமே அவளுடைய கனவு நனவானது. சுருவுக்கு 2 மாதமாம். அவளுடைய அம்மா சரியாக டெலிவரி சமயத்தில் தான் வர முடியும் என்று சொல்லிவிட்டாள். இதற்குள் ஆனந்த் அம்மாவுக்கு சோடியம் குறைந்து 2 தடவை ICU. ஆனந்தால் ஒரு தடவை தான் போக முடிந்தது. படுத்த படுக்கையானதால் 2 நர்சுகள் வீட்டோடு. ஆனந்தின் தம்பி பெண் கல்யாணம், பேரனுக்கு ஆண்டு நிறைவு. சுஜாதாவின் வீட்டில் 2 துக்கம். ஒன்றுக்கும் போக முடியாமல் ஒரு கிரீன் கார்டு வந்து மாட்டிக்கொண்டது. 5 வருஷமா ஆச்சு அமெரிக்கா வந்து. 2 பேத்திகளுக்கு பேபி சிட்டிங். சுரு வீட்டில் இருந்தபடியே வேலை பார்க்கிறாள். AR வரன் வழுக்கை தலையை எப்படியோ வாரி மறைத்துக் கொள்கிறான். ஆனந்துக்கும் சுஜாவுக்கும் வரவேண்டிய BP sugar எல்லாம் சரியாக வந்து சேர்ந்து கொண்டது. அப்பா, நானும் சுருவும் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். மேகாவும் லேகாவும் இங்கே வளர வேண்டான்னு தோணுது. உண்மையை சொன்னால் கொஞ்சம் பயமாக கூட இருக்குது. நாம் எல்லாரும் தான் சிட்டிசன் ஆயிட்டோமே, நிம்மதியாக இந்தியாவில் செட்டில் ஆகலான்னு இருக்கோம். எனக்கு அங்கே ஆஃபீஸ் இருக்குது, சுருவுக்கு நல்ல வேலை கிடைக்கும், உங்களுக்கும் கச்சேரி கோவில் குளம்னு ரகு சொல்லிக்கொண்டே போனான். நிம்மதியை தேடி அலைகிறான். நாங்கள் இப்போது NRI, அதாவது நான் ரெசிடென்ட் இந்தியன், வெளிநாட்டில் வசிக்கும் இந்திய பிரஜை. அமெரிக்காவின் எல்லாவித நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு இந்தியாவின் மிச்சமுள்ள பண்பாடு கலாச்சாரத்தையும் விட மனசில்லாமல் மீண்டும் இந்தியாவில் வசிக்க வந்திருக்கும். வேண்டாம், விட்டுவிடுங்கள். மும்பையில் லோகன்வாலா காம்ப்ளெக்ஸில் 4000 சதுர அடியில் அப்பார்ட்மெண்ட், ஆளுக்கு ஒரு BMW, சிட்டியின் சிறந்த கான்வென்ட்டில் குழந்தைகள். Best of both worlds. நடப்பதற்கு சௌகரியமாய் நடைபாதை. சுஜாவும் நானும் காலையிலும் மாலையிலும் தவறாமல் நடக்கிறோம். ஏறின உப்பையும் சர்க்கரையும் குறைக்க வேண்டுமே. ஆனந்த், மேகாவும் லேக்காவும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க பார்த்தீங்களா? சுஜா, சின்ன பசங்க நம்மள மாதிரி ரொம்ப யோசிக்க மாட்டாங்க. They live for the moment. சீக்கிரமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க. அது இருக்கட்டும், இவர்கள் ஸ்கூல் முடிக்கும்போது நிச்சயம் திரும்பி போகணும்னு நினைப்பாங்கன்னு தோணலையா? நாம ரகுவோட எதிர்காலம் பற்றி யோசித்த மாதிரி ரகுவும் சுருவும் நினைக்க மாட்டாங்களா? இது முடியாத தொடர்கதை. மசால் வடைக்கு ஆசைப்பட்டு பொரியல் மாட்டின எலி மாதிரி தான். ஆனந்த், உங்ககிட்ட கேட்கணும்னு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம். சிட்டிசனாக நாம பிரமாணம் எடுத்து முடிஞ்சதும் உங்கள் கண்ணெல்லாம் கலங்கி இருந்ததே, ஏ? சுஜா, யாரும் கவனிக்கலைன்னு தான் இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன். சுஜா, பிரமாணம் எடுக்கும்போது நம்ம நாட்டோட பந்தம் முடிஞ்சு போச்சுன்னு வெளியில் வேணா சத்தமாக சொல்லிக்கலாம், சொல்லி தான் ஆகணும். ஆனால் அது என் மனசுலேருந்து வந்த வார்த்தை இல்லை, வெறும் வாயிலேருந்து வந்தது. பேசாமல் ஓத் செரிமனிலேருந்து ஓடி வந்துடலான்னு கூட நினச்சேன். கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ சுஜா? இந்த அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப்புக்காக நாம் இழந்தது அதிகம்னு எனக்கு தோணுது. அம்மாவோட கடைசி காலத்தில் கூட இருக்க முடியலையே. கேண்டியும் டாஃபியும் வாக் கூட்டிகிட்டு போய் தினம் அதோட ஷிட் எடுத்து போட்ட எனக்கு அம்மாவை ஒரு நாளாவது பாத்ரூம்க்கு கூட்டிகிட்டு போக முடிஞ்சுதா? சந்தேகமில்லாமல் ரகுவும் சுருவும் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் நமக்கு வேற சாய்ஸே தரலையே. ஆனந்த், நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்க. நீங்கள் தானே அடிக்கடி சொல்வீங்க, you can't have the cake and eat it too. பேசாமல் கையில் இருக்கிற கேக்கை ரசித்து சாப்பிடுங்க, குழந்தைங்க மாதிரி. Just live for the moment. மேகாவும் லேக்காவும் மேற்படிப்புக்கு அமெரிக்கா கிளம்பி விட்டார்கள். அப்பா, நானும் சுருவும் மறுபடியும் அமெரிக்கா போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். குழந்தைங்க வார கடைசி விடுமுறைக்கு அங்கே இருந்தால் சௌகரியமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. சுரு சமைச்சு கொடுத்தா வார கடைசியில் மேனேஜ் பண்ணிடலாம். பாவம் அவங்களே சமைச்சு. நல்ல யோசனை, போயிட்டு வாங்க. என்ன போயிட்டு வரவா? 4 பேரும் தான் போகிறோம். இனிமே உங்களை தனியும் விடுற பேச்சே இல்லை. ஆனந்தும் சுஜாவும் பேக் பண்ண ஆரம்பித்தார்கள். வேறு வழி இல்லாமல். அவர்களை வாழ்த்தி வழி அனுப்புவோமே, அவங்க அமெரிக்கன் சிட்டிசன்ஸ். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.
ரொம்ப அருமையாக இருந்தது, ப்ராக்டிக்கலான கதை. இதான், இது மாதிரி விட முடியாது. குழந்தைகளுக்காக தான் நம்ம போகிற மாதிரி இருக்கணும். இப்படி தான் வாழ்க்கை. நம்மளுக்குன்னு யோசிக்க முடியாது எதுவுமே. எப்பவும் போல் ரொம்ப அனுபவித்து ரொம்ப அருமையான கதையை எழுதியிருக்காங்க சரஸாசூரி மேடம் அவர்கள். ரொம்ப thanks madam. இந்த கதையை படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. ரொம்ப thanks madam.